கோவை மருதமலையில் நூற்றி எண்பத்து நான்கு அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கும் பணிகளை நிறுத்த கோரிய வழக்கில் முருகன் சிலை இந்த வழக்கு குறித்து வனத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கோவை மருதமலையில் நூத்தி எண்பத்தி நான்கு அடி உயரத்தில் முருகன் சிலை அமைக்கும் பணிகளை நிறுத்தக் கோரிய வழக்கில் வனத்துறை பதிலளிக்க தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக விலங்குகள் நல ஆர்வலர் எஸ் முரளிதரன் தாக்கல் செய்துள்ள மனுவில், கோவை வனப்பகுதியில் உள்ள யானைகள் வழித்தடமான மருதமலை சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியமான பகுதியாக உள்ளது என்று இந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். நீலகிரி வனப்பகுதியிலிருந்து பிற வனப்பகுதிகளுக்கு செல்ல யானைகள் இப்பகுதியை பாதையாக பயன்படுத்துகின்றன எனவும், இந்த பகுதியில் நூத்தி எண்பத்தி நான்கு அடி உயரத்துக்கு முருகன் சிலை அமைக்க வேண்டுமானால் வனங்களை அழிக்க வேண்டியுள்ளதாகவும், இது யானைகளின் போக்குவரத்தை துண்டிக்கும் செயலாகும், இதன் காரணமாக விலங்குகள் மனித மோதல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்று அந்த மனுவில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் முருகன் சிலை அமைக்க சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு செய்யப்படவில்லை எனவும், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வனத்துறை ஒப்புதல்கள் பெறப்படவில்லை என்பதால் முருகன் சிலை அமைக்கும் பணிகளை நிறுத்தும்படி உத்தரவு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. அதே போல மற்றொரு யானைகள் வழித்தடமான ஆனைக்கட்டியில் உள்ள சட்டவிரோத ரிசார்ட்டுகளை மூட உத்தரவிட வேண்டும் எனவும், கோவை ஆனைக்கட்டி இடையிலான மாநில நெடுஞ்சாலையில் இரவு நேரம் போக்குவரத்தை நிறுத்த உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் என் சதீஷ்குமார் மற்றும் பி பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வு இந்த மனுவிற்கு பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.